அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டின் சிறப்பு பெயர் கொண்ட ஊர்கள்லேருந்து முக்கியமான முப்பத்தாறு வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள்லாம் T N P S C group four, group two, police இதேமாதிரி அனைத்து தேர்வுகளையும் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த தேர்வை வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் போல எழுதி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ்நாட்டின் நுழைவாயில். தமிழ்நாட்டின் நுழைவாயில். இது சரியான விடை ஆப்ஷன் பி தூத்துக்குடி. அடுத்த வினா, தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது? தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது? இது சரியான விடை ஆப்ஷன் ஏ தஞ்சாவூர். அடுத்த வினா, தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் எது? தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கன்னியாகுமரி. அடுத்த வினா, தமிழ்நாட்டின் மான்செஸ்டர். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர். அடுத்த ஐந்தாவது வினா, தமிழ்நாட்டின் ஹாலந்து எது? தமிழ்நாட்டின் ஹாலந்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திண்டுக்கல். ஆறாவது வினா, தமிழ்நாட்டின் ஹாலிவுட். தமிழ்நாட்டின் ஹாலிவுட் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சென்னை. அடுத்த வினா, தமிழ்நாட்டின் இயற்கை பூமி எது? தமிழ்நாட்டின் இயற்கை பூமி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி தேனி. எட்டாவது வினா, தமிழ்நாட்டின் புனித பூமி எது? தமிழ்நாட்டின் புனித பூமி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ராமநாதபுரம். ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான். தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான்.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சிவகாசி. பத்தாவது வினா, தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி சிவகங்கை. பதினோராவது வினா, மலைகளின் ராணி எது? மலைகளின் ராணி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊட்டி. பன்னெண்டாவது வினா, மலைகளின் இளவரசி எது? மலைகளின் இளவரசி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வால்பாறை. அடுத்தது, ஏழைகளின் ஊட்டி எது? ஏழைகளின் ஊட்டி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஏற்காடு. பதினாலாவது வினா, மலை வாழிடங்களின் ராணி. மலை வாழிடங்களின் ராணி. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊட்டி. பதினைந்தாவது வினா, மலை வாழிடங்களின் இளவரசி. மலை வாழிடங்களின் இளவரசி. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கொடைக்கானல். பதினாறாவது வினா, தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் எது? Option C Kanchipuram. பதினேழாவது வினா, குதிரை சந்தைக்கு புகழ்பெற்ற ஊர். குதிரை சந்தைக்கு புகழ்பெற்ற ஊர். இது சரியான விடை ஆப்ஷன் சி ஈரோடு. பதினெட்டு, தென்னாட்டு கங்கை எது? தென்னாட்டு கங்கை எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி காவிரி. அடுத்தது பத்தொன்பதாவது வினா, தூங்கா நகரம் எது? தூங்கா நகரம் எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. அடுத்தது புவியியலாளர்களின் சொர்க்கம். புவியியலாளர்களின் சொர்க்கம். இது சரியான விடை ஆப்ஷன் ஏ சேலம். அடுத்தது தொல்பொருளியலின் புதையல் நகரம் எது? தொல்பொருளியலின் புதையல் நகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுக்கோட்டை. அடுத்தது கல்லில் கவிதை என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எது? கல்லில் கவிதை என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மாமல்லபுரம். மலைக்கோட்டை நகரம் எது? அடுத்தது மலைக்கோட்டை நகரம் எது? இது சரியான விடை ஆப்ஷன் ஏ திருச்சி. அடுத்தது கோட்டைகளின் நகரம் எது? கோட்டைகளின் நகரம் எது? இது சரியான விடை ஆப்ஷன் சி வேலூர். அடுத்த வினா, தென்னிந்தியாவின் அணிகலன் எது? தென்னிந்தியாவின் அணிகலன் எது? இது சரியான விடை ஆப்ஷன் டி ஏற்காடு. அடுத்த வினா, தென்னிந்தியாவின் ஸ்பா எது? தென்னிந்தியாவின் ஸ்பா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குற்றாலம். அடுத்த வினா, கீழை நாடுகளின் ஏதென்ஸ். கீழை நாடுகளின் ஏதென்ஸ் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. இருபத்தி எட்டாவது வினா, தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கரூர். இருபத்தி ஒன்பதாவது வினா, கீழே நாடுகளின் ஸ்காட்லாந்து எது? கீழே நாடுகளின் ஸ்காட்லாந்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திண்டுக்கல். முப்பதாவது வினா, இந்தியாவின் பின்னலாடை நகரம் எது? இந்தியாவின் பின்னலாடை நகரம் எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருப்பூர். முப்பத்தி ஓராவது வினா, கோயில்களின் நகரம் எது? கோயில்களின் நகரம் எது? இது சரியான விடை ஆப்ஷன் ஏ காஞ்சிபுரம். முப்பத்தி ரெண்டாவது வினா, போக்குவரத்து நகரம் மற்றும் முட்டை நகரம் எது? போக்குவரத்து நகரம் மற்றும் முட்டை நகரம் எது? Option D Namakkal. முப்பத்தி மூன்றாவது வினா, முத்து நகரம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தூத்துக்குடி. கடைசி வினா, மிக உயரமான தேர் கொண்ட ஊர் எது? மிக உயரமான தேர் கொண்ட ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருவாரூர். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முப்பத்தி நாலு வினாக்கள் டெஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். நீங்கள் முப்பத்தி நாலுக்கு எத்தனை மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.